பிரான்சில் வறட்சியான காலப்பகுதியை கருத்தில் கொண்டு பல்வேறு பகுதிகளுக்கு கட்டுப்பாடுகளை விதிக்க அதிகாரிகள் நடவடிக்கை எடுத்துள்ளனர். இந்த ஆண்டு பரவலான வறட்சியை தவிர்க்க அதிகாரிகள் நம்பிக்கையுடன் செயற்பட்டு வருகின்றனர். எனினும் வசந்த காலத்தில், குறிப்பாக பிரான்சின் கிழக்கில் குறைந்தளவான மழைப்பொழிவு காரணமாக பல பகுதிகளில் ஏற்கனவே எச்சரிக்கைகள் அமுலில் உள்ளன. கிழக்கு மற்றும் பிரெனே ஆரிபோண்டாஸ், நோர்மண்டியின் சில பகுதிகள், பிரான்சின் வடக்கு மற்றும் சில மத்திய பகுதிகள் கட்டுப்பாடுகளை எதிர்கொள்கின்றன. தென்மேற்கு மற்றும் தென்கிழக்கு பகுதிகளில் பெரும்பாலானவை வழக்கமாக வெப்பமான கோடை வெப்பநிலையை எதிர்கொள்ளும் பகுதிகள் கட்டுப்பாடுகளில் இருந்து விடுபட்டுள்ளன. பொதுவாக விழிப்புணர்வு எச்சரிக்கை உள்ள பகுதிகளில் வீட்டு உரிமையாளர்களுக்கு எந்த கட்டுப்பாடுகளும் இல்லை. ஆனால் அதிகாரிகள் தண்ணீரை வீணாக்க வேண்டாம் என்று மக்களுக்கு நினைவூட்டுகிறார்கள். நீச்சல் குளங்கள் நிரப்பப்படுவதையோ அல்லது கார்களை சுத்தம் செய்தல் மற்றும் ஆலைகளுக்கு தண்ணீர் ஊற்றுவதில் கட்டுப்பாடுகள் போன்ற நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படும். கடுமையான எச்சரிக்கை மட்டத்தில் உள்ள கடுமையான நடவடிக்கைகள் இருக்கும். மேலும் நெருக்கடி மட்டத்தில் குடிநீர், சமையல் மற்றும் சுகாதார நோக்கங்களுக்காக அத்தியாவசிய நீர் பயன்பாடு தவிர மற்ற அனைத்தும் தடை செய்யப்பட்டுள்ளன.